அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ்பால் சுவையோடு கவிதைகள் தா. சுகம் பல தரும் தமிழ்பால் சுவையோடு கவிதைகள் தா. தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். தோன்றி நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய். உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் அன்பு மாணவர்களே, நாம் இதுவரை நம் அலைவரிசையில் சில கவியரங்கங்களை கண்டிருக்கின்றோம். ஆனால் கவிதைக்கான அரங்கம் இதுவே முதல் முறையாகும். மாணவ செல்வங்களே, மரபு கவிதை என்பது நமக்கு கடினமாக வடிவமாக தெரிகிறது. ஆனால் அப்படியல்ல என்பதை நமக்காக உணர்த்த வருகிறார் மரபு கவிதை என்னும் மகத்தான வடிவம் என்ற தலைப்பில் முனைவர் ப. ஜெயகணேஷ், செயலர், தமிழ் பேராயம், துறை தலைவர், தமிழ்துறை, அறிவியல் மற்றும் கலையியல் புலம், SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம், காட்டாங்குளத்தூர், சென்னை. இருகரம் கூப்பி வணங்கி மகிழ்கின்றேன். வாருங்கள் மாணவர்களே, இக்கவிதை அரங்கத்தை கண்டு ரசிப்போம். இனி வருங்காலத்தில் நம் மாணவர்கள் கவிதை உலகில் உலா வருவீர்கள் என நம்புகின்றேன். உலகத் தமிழ் மாணவர்களே, வாருங்கள், தமிழால் இணைவோம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, திருவிக அரசு கலைக்கல்லூரி, திருவாரூர். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கவிதை இச்சொல்லை நீக்கி வேறொரு சொல்லை இங்கமைத்தால் இக்கருத்தும் அமைப்பும் சிறக்காது என்றெண்ணும் வண்ணம் அவசியமான சொற்களை கொண்டு அழகாய் திகழ்வதே கவிதையாகும். படிப்போரும் கேட்போரும் மகிழும் வண்ணம் நல்ல நடையுடையதாக விளங்க வேண்டியது கவிதைக்கு அவசியமானதோ இலக்கணமாகும். கருத்து, உணர்ச்சி, கற்பனை, வடிவம் ஆகியவற்றால் சில எல்லாவற்றிலும் சிறந்திருக்க வேண்டியது கவிதைக்கு மிக தேவையான பண்பாகும். இவ்வாறான கவிதை காலத்திற்கு ஏற்றாற்போல் தன் நடையை மாற்றியது என்றால் அது மிகையாகாது.
மரபு கவிதை இலக்கண நூல்களை பயின்று இலக்கியங்களை இடைவிடாது படித்து யாப்பு விதிகளை ஓசை நலன்களை உள்வாங்கிக் கொண்டு சீரும் தளையும் சிதையாமல் வரையறுத்த அமைப்பில் பாப்புனைவதே மரபு கவிதை எனப்படும். ஆசில் பர தாரம் வை அஞ்சரை அடைப்போம், மாசில் புகழ் காதலருவோம், வளமை கூற பேசுவது மானம். கம்பராமாயணம். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பாக அனைவரையும் இந்த அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் செல்லலாம். நன்றி, வணக்கம்.
அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். இது வேல் மற்றும் உயராய்வு அலைவரிசையின் சிறப்பு காணொலி தொகுப்பு. எண்ணங்களும் எழுத்துகளும் புதிது புதிதாய் தோன்றி புது கவிதையை தோற்றுவிக்க மரபு கவிதையில் காலூன்றி வளர்ச்சிகள் பல கண்டவர்தாம் காட்டாங்குளத்தூர் SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தின் தமிழ் பேராயத்தின் துறைத் தலைவர் ஐயா ஜெயகணேஷ் அவர்கள். 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரிய பணியில் அனுபவம் வாய்ந்த இவர் பல்வேறு மாணவர்களின் திறமைகளை அடையாளம் கண்டு அவர்களின் படைப்புகளை வெளிக்கொண்டு வந்துள்ளார். இதுவரை 15க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். சிறந்த ஆய்வாளர், குடியரசுத் தலைவர் விருது, திருக்குறள் பீட விருது, தமிழ் இலக்கிய விருதுகள் போன்ற பல விருதுகளை வென்று குவித்திருக்கிறார். மாற்று வழி, புதிய புத்தகம் பேசுது, காட்சிப்பிழை, வல்லமை என்னும் இணைய இதழ் ஆகியவற்றின் ஆசிரியர் குழுவில் இருந்ததோடு தற்போது சர்வதேச தமிழாய்வு இதழின் ஆசிரியர் குழுவில் இருந்ததோடு பொதிகை தொலைக்காட்சியின் தமிழின் பெருமை பேசும் ழகரம் நிகழ்ச்சியின் வல்லுநராக, நெறியாளராக 60 நிகழ்ச்சிகளில் செயல்பட்டுள்ளார். தற்போது தமிழோடு விளையாடு என்னும் நிகழ்ச்சியின் நெறியாளராக 25 நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பு செய்துள்ளார். தமிழ் வளர்ச்சிக்காக சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா போன்ற அயல் நாடுகளுக்கு பயணம் செய்துள்ளார். பல்வேறு கட்டுரைகள், தேசிய பன்னாட்டு அளவிலான கருத்தரங்குகள், சொற்பொழிவுகள் போன்றவற்றில் வல்லுநராக செயல்பட்டுள்ளார். ஐயா ஜெயகணேஷ் அவர்களின் மரபு கவிதை என்னும் மகத்தான வடிவம் என்னும் தலைப்பில் ஆக்கப்பூர்வமான உரை வழங்க வருகிறார். வாருங்கள் கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களிடம் நான் பேச இருக்க போகிற தலைப்பு மரபு கவிதை குறித்து பேச இருக்கிறேன். 2000 ஆண்டுகால தமிழ்ச் சமூகத்தில் சங்க இலக்கியம் தொடங்கி 19ஆம் நூற்றாண்டின் இடைக்காலம் வரை மிக கோலோச்சி கொண்டிருந்த ஒரு வடிவமாக நான் இந்த மரபிலக்கியத்தை பார்க்கிறேன்.
இன்றைக்கும் மரபிலக்கியத்தில் ஏராளமாக எழுதுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் புதுக்கவிதை என்கிற வடிவம் வந்த பிறகு அதன் வீரியம் சற்று குறைந்திருந்தாலும் இத்தனை நூற்றாண்டு காலம் ஒரு செழிப்பான வடிவமாக அது இருந்திருக்கிறது என்று நமக்கு வரலாறு பதிவு செய்கிறது. என்றைக்கு கவிதை என்கிற ஒரு இலக்கிய வடிவம் தோன்றியதோ தமிழ்ச் சமூகத்தில், அன்றிலிருந்து இந்த மரபு கவிதை தான் நமது இன்றியமையாத வடிவமாக இருந்திருக்கிறது. மரபு என்றால் என்ன? நம் குடும்பத்தில் நம் முன்னோர்களை நாம் நம் மூத்த மரபு என்று சொல்லி அழைக்கிறோம். மரபான அந்த பரம்பரையில் என்று சொல்கிறோம். மரபணு என்று சொல்கிறோம். தொல்காப்பியர் தமது தொல்காப்பிய பொருளதிகாரத்தின் இறுதி இயலாக மரபியல் என்கிற ஒரு இயலை வைத்திருக்கிறார். அதற்கு முந்தைய காலங்களிலிருந்து அவர் காலம் வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய அந்த மரபுகள் எப்படியெல்லாம் பின்பற்றப்பட்டன என்பது குறித்து அவர் பேசுகிறார். இப்ப இதை எதுக்கு மரபு கவிதை என்று சொல்கிறோம்? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா, தாழிசை, துறை, விருத்தம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாக்களையும் பாவினங்களையும் இணைத்து சொல்லக்கூடிய ஒரு கவிதைக்கான ஒரு பொது பெயராக இதை நாம் மரபு கவிதை என்று அழைப்பதாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. புது கவிதை என்கிற வடிவம் வந்த உடனேயே நமக்கு முன்னால் இருப்பவற்றை நாம் மரபு என்று சொல்கிற பழக்கம் நமக்கு உண்டு. அப்படித்தான் இந்த மரபு கவிதை என்கிற இந்த வழக்கம் நமக்கு உருவாகியது. சங்க காலம், சங்க மருவிய காலம், பக்தி இலக்கிய காலம், காப்பிய காலம், சிற்றிலக்கிய காலம், தற்காலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த 20ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதி வரை இந்த மரபு கோலோச்சி கொண்டிருந்திருக்கிறது என்று பார்க்கும்போது மரபு கவிதை இந்த தமிழ்ச் சமூகத்தின் அடையாளமாக நமக்கு படுகிறது. சங்க இலக்கியங்கள் இன்றைக்கு செம்மொழி இலக்கியங்கள், தமிழின் முதன்மையான இலக்கியங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த சங்க இலக்கியங்களில் அதிகமாக எந்த யாப்பு பாடப்பட்டது? ஆசிரியப்பா என்கிற வடிவம்தான் அதிகம் பாடப்பட்ட வடிவமாக அங்கே இருக்கிறது. நமது தமிழின் மூத்த கவிகளான ஔவையார், கபிலர், பரணர் உள்ளிட்ட ஏராளமான புலவர்களால் விரும்பி பாடப்பட்ட வடிவமாக இந்த ஆசிரியப்பா வடிவம் இருந்திருக்கிறது. குறைந்தபட்சம் 3 அடி பாடலாம், அதிகபட்சம் 1000 அடி வரை இதில் பாடலாம். நமக்கு 10 பாட்டு நூலிலே குறைந்தபட்சம் 103 அடி, அதே போல நமது மதுரை காஞ்சியிலே 782 அடிகள் என கிட்டத்தட்ட அவ்வளவு நீளமான ஒரு செய்யுளை பாடக்கூடியதாக இந்த ஆசிரியப்பா அங்கே பயன்பட்டிருக்கிறது.
பல நுட்பங்களை புலவர்கள் இந்த ஆசிரியப்பா வடிவத்திலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். ஒரு அற்புதமான பாடல். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் மாறளவின்றே சாரல் கருங்கோள் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே என்கிறது இந்த பாடல். ஒரு தோழி தலைவன் காலதாமதம் செய்வதை நினைத்து தலைவியிடம் கேட்கிறாள். என்ன சொல்றா? இந்த தலைவன் திருமணம் செய்துக்குவானா குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அப்படின்னு கேட்கிறான். அப்ப தலைவி சொல்றா, யாரை பார்த்து சந்தேகப்படுற? 12 ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கிறதே அந்த குறிஞ்சி பூ. அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குறிஞ்சி பூவில் இருக்கக்கூடிய தேனை அங்க இருக்கக்கூடிய வண்டானது எடுத்து அந்த தேனை நுகர்ந்து அந்த மலைகளிலே பெரிய பெரிய தேன் அடைகளை கட்டிக்கொள்கிறது அல்லவா? அப்பேற்பட்ட அந்த மலை நாட்டின் தலைவன் தான் என்னுடைய தலைவன். அவனோடு நான் வைத்திருக்கக்கூடிய அந்த நட்பானது நிலத்தை விட பெரியது, வானத்தை விட உயர்ந்தது, நீரை விட கடலை விட ஆழமானது. போயும் போய் நீ அவனை போய் பேர்பட்டால சந்தேகப்பட்டுட்டியே, இது உனக்கே சரியா என்பது கேட்பது போன்று இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு நான்கடி பாடல்களில் ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை, ஒரு நம்பிக்கையை உருவாக்குவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது என்று நினைக்கும் போது அந்த வடிவத்தின் நெகிழ்ச்சி எப்படி இருந்திருக்கிறது என்று பார்க்க முடிகிறது. இப்படியாக இந்த ஆசிரியப்பா வடிவத்தின் வழியாக சங்க இலக்கியங்களில் ஏராளமான பாடல்கள் பாடப்பட்டிருக்கின்றன. அது ஐங்குறுநூறாக இருந்தாலும் சரி, அது குறுந்தொகையாக இருந்தாலும் சரி, அது அகநானூறு, நற்றிணை, அதே போல பதிற்றுப்பத்து, புறநானூறு உள்ளிட்ட நூல்கள் எல்லாமே இந்த வடிவத்தில் தான் எழுதப்பட்டிருக்கின்றன என்று நினைக்கும் போது ஆசிரியப்பா இந்த காலத்தின் ஒரு மிக பிரம்மாண்டமான வடிவமாக என் முன்னே நிற்கிறது. சரி, கலிப்பா என்கிற வடிவம் கலித்தொகை என்கிற நூலின் வழியாக அது கிடைக்கிறது. துள்ளல் ஓசை என்று சொல்லும் போதே அந்த துள்ளல் கலிப்பா அந்த புலவர்களால் அங்கே ரொம்ப நுட்பமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. முல்லைக்கலியின் 17 பாடல்கள் காளையை அடக்குதல் தொடர்பாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தின் தமிழ் சமூகத்தின் வீரம் தொடர்பாக பேசப்படுகிறது. அதை சொல்றா ஒரு தலைவி, அந்த ஒரு புலவர் சொல்கிறார், கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள். அதோ அங்கே சீறிக்கொண்டு வருகிறதே அந்த காளைகள், அந்த காளைகளின் கொம்பை பிடிப்பதற்கு எந்த ஆண்மகன் தயங்குகிறானோ அவனுக்கு இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல அடுத்த ஜென்மத்திலும் அவனுக்கு திருமணம் நடப்பது கடினம் என்பதாக இந்த வீரத்தை குறித்து பறைசாற்றுவதாக இந்த இரண்டு அடிகள் சொல்லப்படுகின்றன. இன்னொரு இடத்துல காளை வரக்குள்ள சொல்றாரு, எழுந்தன துகள், ஏற்றன மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். புது கவிதை மாதிரி மடக்கி மடக்கி போட்ட மாதிரி இருக்கு. ஆனா இது கலித்தொகை கலிப்பா யாப்பு வடிவத்தை சார்ந்தது. அதாவது ஒரு காளை மாடு அதோடைய கொம்பு கீழே கவிழ்ந்த உடனே பல பேர் கலங்கி போய் நிற்கிறார்கள் என்பதாக இந்த பாடல் வரிகள் எழுதப்பட்டிருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமான வரிகளாக நான் பார்க்கிறேன். இப்ப ஆசிரியப்பா, கலிப்பா என்கிற இந்த இரண்டு வடிவங்களில் ஆசிரியப்பா முதல் நிலையில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் கலிப்பா மிக நுட்பமாக பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இந்த காலகட்ட இலக்கியங்களில் நான் பார்க்கிறேன். இதற்கு அடுத்த காலமாக பதினெண் கீழ்கணக்கு சங்கம் மருவிய காலம் என்று சொல்லப்படுகிறது. முற்றிலுமாக ஆசிரியப்பாவை விட்டுவிடவில்லை என்றாலும் அதிகமாக பாடப்பட்டது வெண்பாயாப்பில் இந்த காலகட்ட நூல்கள் என்பது நமக்கு இலக்கிய வரலாறை படிப்ப எல்லோருக்கும் தெரியும். திருவள்ளுவர் உலக பொதுமறை என்று சொல்லப்படுகின்ற அந்த திருக்குறளை திருவள்ளுவர் குறள் வெண்பா யாப்பில் தான் சிந்திக்கிறார். வள்ளுவருக்கு முன்பாக இந்த யாப்பை தமிழ் சமூகத்தில் யாராவது பயன்படுத்தியிருக்கிறார்களா என்று நாம் அறிய பார்த்தால் சான்றுகள் எதுவும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் வள்ளுவர் தான் இந்த யாப்பை கண்டுபிடிக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்குமான இந்த வாழ்வியல் கருத்துக்களை நல்லபடி நான் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு தக்க வடிவம் வேண்டும் என்று வள்ளுவர் யோசிக்கிறார். ஒரு நெரேஷன், அதாவது எடுத்துரைப்பியல் என்கிற அடிப்படையில சரியான வடிவத்தில் கொண்டு செல்லும் போதுதான் அந்த யாப்பு உயிர் பெறும் என்பதை நினைத்து அதை படிப்பதற்கு எளிமையாக இருக்கலாம், மனப்பாடம் செய்வதற்கு எளிமையாக இருக்கலாம், ஆனால் அந்த வடிவத்தை எழுதும் போது அது கடினமாக இருக்க வேண்டும் என்பதாக அந்த வடிவம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. உயர்ச்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை தவிர பிற தலைகள் விரவக்கூடாது. அதற்குள்ளாக வந்து இத்தனை சீர், மேலே 4 சீர், கீழே 3 சீர், இறுதி சீர் ஓரசை சீராக அமைய வேண்டும் என்பதெல்லாம் நாம் யாப்பிலக்கணத்தில் பள்ளியிலே படித்திருப்போம். பார்க்கறதுக்கு எளிமையா தான் இருக்கும். ஆனால் நம்மளால உடனே எழுதுறோம் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளால ஒரு திருவள்ளுவர் போல ஒரு திருக்குறளை உடனடியாக எழுதிவிட முடியுமா? தலை தட்டாமல். அதுவும் எத்தகைய கடினமான யாப்பு. ஆனால் அந்த யாப்பை கண்டறிந்து அந்த மனிதர் நுட்பமாக அதை எழுதி முடித்திருக்கிறார் அல்லவா? அந்த நாள்தான் அது ஒரு உலக பொதுமறையாக இன்றைக்கு உலகம் போற்றக்கூடிய ஒரு நூலாக இன்று திகழ்கிறது. கருத்தின் அடிப்படையில் ஒரு புறம் அது இருந்தாலும் அந்த யாப்பு வடிவத்தின் அடிப்படையில் அது இன்றைக்கு 3 வயது குழந்தையின் மனதிலிருந்து வயதானவர்களின் மனது வரை அது ஆழ பதிந்திருக்கிறதே, அதற்கு காரணம் அந்த வடிவம்தான்.
திருவள்ளுவருக்கு பிறகு எத்தனையோ பேர் வெண்பாக்கள் எழுதியிருக்கலாம், குறள் வெண்பாக்கள். ஆனால் திருவள்ளுவரை அவர்கள் தாண்டி விட்டார்களா, இல்ல திருவள்ளுவரை கடந்து விட்டார்களா என்று பார்த்தால் திருவள்ளுவர் தான் இன்றும் குறள் வெண்பாவின் உச்சமாக நிற்கிறார். ஒரு ஆகச்சிறந்த வடிவத்தை கண்டுபிடித்தவரும் அவரே, அந்த ஆகச்சிறந்த வடிவத்தை அதில் பெயர் வாங்கி முடித்து வைத்தவரும் அவரே என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு ஜாம்பவானாக திருவள்ளுவர் நிற்பதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று அவர் பயன்படுத்திய அந்த மரபு கவிதை வடிவமான குறள் வெண்பா என்று நான் பார்க்கிறேன். திருவள்ளுவரை தொடர்ந்து ஏராளமான பேர் அந்த வடிவங்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதில் திருவள்ளுவர் மாலை திருக்குறளை புகழ்ந்ததாலேயே அதற்கு ஒரு பெயர் கிடைத்தது என்பதனால் அதுவும் அந்த வெண்பா வடிவத்தில் தனித்து நிற்கிறது என்று பார்க்கலாம். நாலடியார் முழுக்க முழுக்க அது ஒரு நேரிசை வெண்பாவால் இன்னிசை வெண்பாவால் எழுதப்பட்டிருக்கிறது. அழகாக சொல்றாங்க வந்து, துகள் தீர் பெருஞ்செல்வம் தோன்றிய கால் தொட்டு பகடு நடந்த கூழ் பல்லாரோடு உண்க அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் சகடக்கால் போல வரும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது செல்வம் ஒரு சக்கரத்தை போல சுழன்று கொண்டே இருக்கும், அது யாரிடமும் நிற்காது என்பதாக இதை அவர் சொல்கிறார். ரொம்ப அழகான ஒரு பாடலாக அது அமைகிறது. இப்ப அதற்கு பிறகான பக்தி இலக்கிய காலங்களில் இந்த தாழிசை, துறை, விருத்தம் எல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த யாப்பு வடிவங்களை தாண்டி வேறு பல வடிவங்களையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் பக்தி இலக்கிய ஆசிரியர்கள். பல நுட்பமான பாடல்களை அதன் வழியாக எழுதி அடியவர்களின் மனதிலே அது ஆழ பதிவது போல இருக்கிறது. அதனாலதான் இந்த மரபு கவிதையில் பாடப்பட்ட திருவாசகத்தை பற்றி சொல்லும் போது சொல்றார்கள், திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்றாங்க. திருவாசகத்தை படிக்கும் போது கருங்கல் மனமும் கரைந்துக கண்கள் தொடுமலர் கேணியில் சுரந்து நீர் பாய என்கிற ஒரு மேற்கோள், ஒரு பாடல் சொல்லப்படுகிறது. இப்படி திருவாசகத்தை யார் ஒருவர் திறந்து படிக்கிறாரோ அவர் மனம் லயித்து போகும், அவர் மனம் ஆழ்ந்து போகும் என்பதாக அந்த திருவாசக பாடல் இன்றும் புகழப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மரபிலே உச்சம் தொட்டவராக அடுத்ததாக வருபவர் கம்பர் வருகிறார். கம்பராமாயணம் 10,000 பாடல்களால் எழுதப்படுகிறது. அவர் பயன்படுத்திய யாப்பு வடிவம், அந்த மரபு கவிதை வடிவம்தான் அதில் கோலோச்சி நிற்கிறது. என்ன வடிவத்தை பயன்படுத்துகிறார்? விருத்த யாப்பை பயன்படுத்துகிறார். இந்த யாப்பை சீவக சிந்தாமணியிலே திருத்தக்க தேவர் பயன்படுத்தியிருக்கிறார். அவருக்கு பிறகு கம்பர் பயன்படுத்துகிறார். ஆனால் திருத்தக்க தேவரை காட்டிலும் விருத்தத்திற்கு ஓர் உயர்கம்பன் என்று அவர் பாராட்டப்படுகிறார்.
கம்பர் மிக அழகாக வர்ணனை செய்கிறார். ராமனோடு சீதையும் லக்ஷ்மணனும் காட்டிற்கு செல்கிறார்கள். அப்போது அவர் பாடுகிறார் கம்பர், வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான், மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான் என்று கம்பர் பாடுகிறார். பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். பொய் என்கிற இடையை உடைய சீதா பிராட்டியோடும் இளையவனான லக்ஷ்மணனோடும் அவர் ராமன் பயணித்தார். மையோ மரகதமோ ராமனுடைய நிறத்தை ஒப்பிட்டு சொல்கிறார். மறிகடலோ மழை முகிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு ஐயோ ஐயோ என்பது எப்பேற்பட்ட அவலச் சொல்லு. ஆனால் அதை ஒரு ஆச்சரிய குறிப்பு சொல்லாக கம்பர் பயன்படுத்தி அந்த யாப்பை அழகாக மாற்றுகிறார். இன்னொரு பாடலில் சூர்பனகை நடந்து வரக்கூடிய காட்சியை கம்பர் வர்ணிக்கிறார். பெண்மை மென்மை என்னும் அடிப்படையில் மெல்லின எழுத்துக்களை பயன்படுத்துகிறார் அந்த இடத்தில். பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பல்லவ மண்ணுங்க செஞ்சவிய கஞ்ச நிமிர் சீரடிய லாகி அஞ்சொலில மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் என்று சொல்கிறார். வஞ்சி என வஞ்சி பெண்ணு, நஞ்சமென நஞ்சோடு வஞ்ச மகள் வந்தாலாம். ஏன்னா சூர்பனகை வந்த பிறகுதான் ராமாயணத்தின் கதை அங்கே மாற்றமடைகிறது என்பதாக இந்த பாடலை அவர் எழுதுகிறார். எவ்வளவு நுட்பமா அந்த சந்தம் எழுதப்படுகிறது. இப்படி இந்த பாடல்களை எல்லாம் தொடர்ந்து படிக்கும் போது கம்பராமாயணத்தை நம்ம நினைச்சா கூட நாலு பாடலை யாராவது ஒருத்தர் நல்ல புலமை வாய்ந்தவர் எழுதி சேர்த்து விட முடியும் என்பதனாலேயே கம்பராமாயணத்தில் பல பாடல் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. கும்பகர்ணனை எழுப்புறப்ப ஒரு மெட்டு போடுறார். உறங்குகின்ற கும்பகர்ண எழுந்துராய் எழுந்துராய் அப்படின்னு ஒரு வரியை சொல்றார். கும்பகர்ணன் எழுப்புறாங்க, எழுப்புற மாதிரியே அந்த பாடலுடைய மெட்டும் அமைகிறது. அப்ப யாப்பு என்பது ஒரு எளிமையான வடிவம் அல்ல எழுதுவதற்கு, அது கடுமையான வடிவமாக இருக்கிறது. ஆனால் படிக்கும் போது சுவையாக இருக்கிறது. அந்த யாப்பில் புலமை பெற்றோம் என்றால் அது மிகச்சிறப்பான வடிவமாக நமக்கு மாறி போகும். அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காரிகை கற்று கவி பாடுவதை விட பேரிகை கொட்டி பிழைப்பதே மேல் என்று சொல்வார்கள் ஒரு காலத்துல வந்து. அதாவது இந்த யாப்பருங்கல காரிகையில் இருக்கக்கூடிய இந்த யாப்பெல்லாம் படிச்சு ஒருத்தர் கவிதை எழுதி பிழைப்பதை விட அவர் மேளம் அடித்து பிழைத்துக் கொள்ளலாம் என்பதாக ஒரு பழமொழி பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. ஆனால் இந்த தமிழ் சமூகத்தின் இந்த புலவர்கள் எல்லாம் இத்தகைய ஆகச்சிறந்த வடிவங்களை எழுதி இந்த தமிழ் இலக்கியத்திற்கு பெரும் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது அந்த புலவர்களை, ஏன்னா புலமைத்துவம் உடையவர்கள் அல்லவா, அந்த எல்லா காலத்திலும் வாழ்ந்த அந்த புலவர்களை நாம் வணக்கம் சொல்கிறோம். அப்படிதான் ஒரு பாட்டு, வெண்பாவிற்கோர் புகழேந்தி, வெண்பானா அது புகழேந்தி தான், விருத்தத்திற்கோர் உயர்கம்பன் என்கிற ஒரு பாடல். இப்படி மரபு கவிதைக்கு யார் சிறந்தவர் என்பதாக ஒரு பிற்கால ஒரு பாடல் இதை பதிவு செய்கிறது. சிற்றிலக்கியங்களில் எண்ணற்ற இலக்கிய இந்த யாப்பு வடிவங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. கட்டளை கலித்துறை முதலான யாப்பு வடிவங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்படி இந்த மரபு கவிதை வடிவங்கள் எழுதப்பட்டதனால் நமக்கு என்ன புரியாமலா போய்விட்டது? கால இடைவெளியில் சொற்கள் புரியாமல் சில நேரத்தில் நமக்கு குழப்பம் நிகழலாம். ஆனால் கவிதை வடிவம் ஒருபோதும் நமக்கு தடையாக இருந்ததில்லை. வாயிலோயே வாயிலோயே அறிவு அறை போகிய பொறியரு நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே என்று கண்ணகி சொன்னபோது நமக்கு என்ன புரியாமலா போய்விட்டது? எத்தகைய நுட்பமான வடிவங்களை அழகாக இளங்கோவடிகள் அங்கே படைத்து காட்சியாக மாற்றி தந்திருக்கிறார். ஒரு நாடகம், ஒரு திரைப்படம் பார்ப்பது போல நம் கண்முன்னே அவர் விரிக்கிறார் அல்லவா? மரபு கவிதை என்பது போற்றப்பட வேண்டிய ஒரு கவிதை வடிவம். அன்பு மாணவ செல்வங்களே, நீங்களும் இந்த மரபு கவிதையை ஆசையோடு கற்றுக்கொள்ளுங்கள். புது கவிதை எவ்வாறெல்லாம் எழுத வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதைவிட கடினம் மரபு கவிதை தான். ஆனால் கற்றுக்கொண்டால் அது உங்களுக்கு ஒரு தேன் போன்று நாவிலே வழுக்கி அது சரளமாக எதிரில் இருப்பவரை அது மிகச் சிறப்பாக அது ஒரு இனிமைக்குரியதாக அது மாற்றும். அப்பேற்பட்ட நுட்பம் வாய்ந்த ஒரு கவிதை வடிவமாக அந்த மரபு கவிதை வடிவம் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். இந்த அளவில் இந்த உரையை வழங்க எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்குதானே? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.
அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.